மாடு கீழ தனியும் ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடு தொட்டு பார், தொட்டு பார்.
வாங்கிக்கங்க.
வர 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 வர. ஐயோ அப்ப தெரிக்க விடுன்னு பார்த்தோன்னு பயந்து மேலே ஏறி எல்லாரும். ஒன்றிய கவுன்சிலர் கீழ தனியும் நாராயண மாடு நெம்மக்கோட்டை மாறுமுத்து சேர்வு குடும்பம் பார், தொட்டு பார். ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். திருட்டு பாருங்க. நெம்மக்கோட்டை சேர்வை மாடு கீழ தனியும் ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடு தான்.
சுற்றுச்சூழல் அமைச்சர் சிறப்பு பரிசு சுற்றுச்சூழல்.
ஒரு சைக்கிள். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர்களும் சிறப்பு பரிசு. தொட்டுப்பார். முத்து சங்கர் எல்லை பாதுகாப்பு, இந்திய எல்லை பாதுகாப்பு சிறப்பு சிறப்பு. ஒரு வெள்ளி காசு புடிங்க புடிங்க, தொட்டுப்பார் பிரதர். ஒரு சைக்கிள். வர்ற மாடு கீழ தனியம் ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடு சேரன் பா.
அருமை அருமை. அப்படியே
ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடு சேரன். புரிஞ்சு பார்.
எல்லாம் எல்லாம் கேட்க இருக்கீங்க, எல்லாம் கேட்க
ஆத்தாடி சூப்பர் மாடு புடிங்க பிரதர். இன்னும் மேலே உட்காந்துட்டாங்க ஜம்முன்னு. ஏன்னா சோபா சோபா ரெண்டு கொண்டாந்து போடுவீங்க. யாருமே சிறந்த வீரர்கள் எல்லாருமே வெளியில போடுவீங்க. புடிங்க, அதுக்குள்ள பேசி புடிங்கப்பா.
புடிச்சு பாரு.
இப்ப புடிங்க புடிங்க பிரதர். இதுக்கு மேல போக முடியாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு மாடு வெற்றி பெற்றது. சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. மாட்டை பிடிங்க, மாட்டை திரும்ப வந்துருங்க.
கரும்பரான் கோட்டை நாச்சியார் மணி மாடுதான். கரும்பரான் கோட்டை நாச்சியார் மணி மாடு. ஒரு கிரைண்டர். ஆனா மாடு அவுக்காதீங்க, இந்த மாடு பிடிச்சி போட்டோம். இந்த ஒன்றிய கவுன்சிலர் நாராயண வந்து புடிங்க.
மாட்டுக்காரர் மாட்டை பிடிங்கப்பா.
கவுன்சிலர் வந்து புடிங்கப்பா, கொஞ்சம் பிடிச்சி போங்க.
மாட்டை வந்து அவுக்கணும். நேரம் ஆயிட்டு இருக்கு, உடனே அவுக்கணும். மாட்டுக்காரர் மாட்டை பிடிங்கப்பா. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? யார மாடு மாட்டை பிடிங்க. நேரம் ஆயிட்டு இருக்கு, அடுத்து மாடு அவுக்க இருக்கு.
ஆனா கொஞ்சம் நேரமா இடைச்சல வந்துகிட்டே இருக்கு. நல்லா போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல. சரி பண்ணுங்க. ரொம்ப நன்றி. கொஞ்சம் வேகமா வேகமா சார். பாரம்பரியம் மிக்க கலாச்சாரம் மிக்க இந்த ஜல்லிக்கட்டுல ஆள் பார்த்து பரிசு போடுற கிடையாது. செங்கோல நாடு மாடு விளையாண்டா சைக்கிள், சிங்கிள் வந்து விளையாண்டா நல்ல பரிசு, அள்ளி போடுவாங்க பரிசு. நல்ல காளைகளும் வீரர்களும் பாராட்டி செங்கோல நாடு என்றாலே புகழ்பெற்ற நாடு, புகழ்பெற்ற ஊர், புகழ்பெற்ற கிராமம். செங்கோல நாட்டை சேர்ந்த
அதான் ஆட்டோ டிரைவர் கண்ணாடி ஏற்றி விட்டுக்கிறேன். நீங்க ரொம்ப உள்ள வந்துடும்.
நம்முடைய கோவிலூர்,
கண்ணாடி ஏற்றி விடுங்க ஆட்டோ டிரைவர்.
நம்முடைய கோவிலூர், குப்பக்குடி, தேவிக்கோட்டை, புதுக்கோட்டை விடுதி, நெம்மக்கோட்டை, கரும்பிரான்கோட்டை, மேலக்கோட்டை, பாக்கம்பட்டி உள்ளிட்ட நாட்டை சேர்ந்த ஊர் நம்மளுடைய செங்கோல ஊர், செங்கோல நாடு. முத்து மாரியம்மன் அருளோட இன்ன வரைக்கும் எந்த விதமான காயமும் எந்த விதமான அசம்பாவிதமும் எதுவும் நடக்கல. அப்படியே கயிறு போடுங்க, மாடு உள்ள வந்துட்டு அப்படியே கயிறு போட்டுருங்க. எந்த ப்ராப்ளம் இல்லாம இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதுக்கு மேலும் ப்ராப்ளம் வராம எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. பாரம்பரியம் என்றாலே, கலாச்சாரம் என்றாலே நம்மளுடைய ஊர், நம்மளுடைய மண். இந்த கிராமம் மிக புகழ்பெற்ற கிராமம். செங்கோடு நாடு என்றாலே செங்கோடு நாட்டார்கள் நடத்தப்படக்கூடிய ஜல்லிக்கட்டு என்பது பாரம்பரியம் கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்ற கிராமம். பழங்காலத்திலிருந்து தொன்று தொட்டு நடக்கக்கூடிய இந்த விழா சங்க கால இலக்கியங்களை கூறுவது போல மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, எருதுவிடும் திருவிழாவை பிரம்மாண்டமான முறையில் நடத்திட்டு இருக்க செங்கோடு நாட்டுல தொடர்ந்து நடந்துகிட்டு இந்த மாட்டை கொஞ்சம் சீக்கிரம் பிடிங்க ப்ளீஸ்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு சேர் கொடுங்க, கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 10 சேர் வேணுமா?
ஹலோ,
கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க காவல்துறை அதிகாரிகளுக்கு சேர் கொடுங்க. கமிட்டி இருக்கிறீங்களா? பசங்க இருக்கிறீங்களா?
அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க போலீஸ் அந்த கூட்டத்தை அங்க நீங்க சேர விடாதீங்கப்பா. அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க போலீஸ் அந்த கூட்டம் வந்து அங்க சேர வேண்டாம்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல அவ்வளவு கூட்டம் தேவையில்லை. அங்க காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் தள்ளி விடுங்க.
இவாடு குண்டியில ஓட்டையை போட்டு விட்றாம ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டை விழுந்துச்சுன்னா.
கீழ கரும்புரான் கோட்டை நாச்சியார் மணி மாறுப்பான். கீழ கரும்புரான் கோட்டை நாச்சியார் மணி மாறு. என்ன தம்பி எல்லாருமே மேலே ஏறீங்க?